புடி. ஆ, புடிச்சுக்க. ஊர்மிளா, கேட்ச்.
என்னங்க?
ஊர்மிளா, என்ன பிடிச்சிருக்கா?
உங்களை போய் பிடிக்காம இருக்குமா?
அப்படின்னா ஒரு பாட்டு பாடு.
என்னது என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க? காலையில எழுந்திருச்சு கம்பெனியை திறந்து ஊதுபத்தி கொளுத்தி வச்சு வேலைய ஆரம்பிக்காம இப்படி பஜனை பாட்டு பாடிட்டு இருந்தா இந்த கம்பெனி எப்படி உருப்படும்?
ஐயோ.
எங்க சாங் ஒரு முறை ரிப்பீட் பண்ணு.
செய் ராசா செய்.
ஏய் ஸ்டாப், லாஸ்ட் லைன் மட்டும் பாடு.
பஜன் பஜன் கா பஜன் பஜன் கா பஜன் பஜன் கா ஆ, ஆ, பஜன் பஜன் கா பஜன் பஜன் கா பஜன் பஜன்.
ஏய் தூ தூ கர்மாந்திரம் முடிச்சுங்களா போங்கடா. ஏண்டா இது என்ன எக்ஸ்போர்ட் கம்பெனியா இல்ல செக்ஸ் படம் ஓடுற தியேட்டரா? நீங்க இப்படி கூத்தடிக்கிறத எம்டி பார்த்தா என்ன நினைப்பார்? என்ன நினைப்பான்? அவன் தான் ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்கான். இவெல்லாம் எம்டியா தம்டி? டேய் வாடா.
Coming coming. You call me? Ah ah.
யா நீ தான் இந்த ஃபேக்டரி ஓனர். இப்படி கூத்தடிச்சிட்டு இருக்காங்க, கண்டிக்காம நீயும் பாத்து ரசிச்சிட்டு இருக்க.
Enjoying the beauty wherever it is.
Aha, American citizen அப்படியே இங்கிலீஷ் தான் பேசுவாரு. டே தமிழ்ல பேசு.
அழகு எங்கெங்க இருக்குதோ அதையெல்லாம் ரசிக்க சொல்லியிருக்கிறாங்கோ.
யார் சொன்னா இது உன் கண்ணுக்கு அழகா இருக்கா? வா ரசி பாரு, கருவாட்டை கவரதுக்கு பூனை ரெடி ஆகுற மாதிரி இருக்கான் பாரு. டச்சே எந்திரா.
ஆம்
இந்த மாதிரி நீ ரசிச்சிட்டு இருந்தீங்கன்னா ஃபேக்டரி டேமேஜ் ஆகிடும்.
ஆ.
அப்புறம் நீ எம்டியா இருக்க மாட்ட, எம்டி ஆகி ரோட்ல தம்டி தான் விக்கணும்.
ஐயோ.
டேய் உனக்குன்னு ஒரு இல்ல, அத போய் விட்டுறா போடா.
ஆமா.
டச்சே போடா. ஆமா இங்க ஒருத்தர் நின்னுட்டு இருந்தானே இங்க.
இங்க இருக்க என்ன
டேய் கீழே என்ன பண்ணிட்டு இருந்த?
பட்டன் பொறிக்கிட்டு இருக்கண்ணே.
பட்டன் இங்கதான் பொறுக்கணுமா? அங்க போய் பொறுக்கடா போடா. உட்கார், வா வேலை செய்.
ஆ மிஸ்டர் கணேஷ், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே.
என்ன கன்சியூமர் கோர்ட்ல இருந்து பணம் வந்ததா?
ஆ அதெல்லாம் இல்ல, வீட்டுல ஒரு சின்ன problem.
What is the matter? Come to the point.
வீட்டை விட்டு வெளியே பத்து நாளைக்கு தங்க ஒரு ரூம் வேணும்.
ஹோட்டல்ல தங்கிக்க.
ஆ, அது எங்களுக்கு தெரியாத? உங்க வீட்டுல நான் பத்து நாளைக்கு தங்கணும்.
என்னது என் வீட்டுல பத்து நாள் நீ தங்க போறியா? யோ நான் சேர்ந்தாப்புல பத்து நாள் தங்கினாலே ஜாஸ்தின்னு துரத்துறா, இதுல நீ வேறயா?
ஐ ஐயோ brother brother please brother please brother please வேணாம்னு சொல்லாதீங்க பிரதர் ப்ளீஸ்.
அதெல்லாம் முடியாதுப்பா. ஆஹா பிரதர்னு சொல்லி சென்டிமெண்ட் போட்டு தாக்கிட்டியே.
Ah
சரி அவகிட்ட போய் ஏதாவது ஒரு பிட்ட கிட்ட போட்டு நீ தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ற.
ah thank you brother, thank you thank you thank you.
இரு, என்ன வெறும் thanks போட போற?
ஏன் ஐநூறு ரூபாய் எதுக்கு?
ஒரு ஐநூறு ரூபாய் கொடு என் பொண்டாட்டிக்கு.
சே, ஐநூறு ரூபா உங்க பொண்டாட்டி நான் போய் என்ன
யோ நீ என்னைய நினைச்சிட்டு பேசுற? அவளுக்கு ஏதாவது புடிச்சது கிடைச்சது வாங்கி கொடுத்து நைஸ் பண்ணா தானே உன்னை தங்க வைப்பா.
இதுக்கு நான் பேசாம ஹோட்டல்ல தங்கிக்கலாம்.
போ ஹோட்டல்ல போய் தங்கு. ஐநூறு ரூபாய்க்கு பத்து நாள் எவன் ரூம் கொடுப்பான்னு பாப்போம்.
ஏய் பிரதர் பிரதர் கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க. ஐயா இந்தாங்க ஐநூறு ரூபா.
அது ஆ ஒரு கண்டிஷன், நான் போய் டூ ஹவர்ஸ் கழிச்சு தான் நீ வரணும்.
ஆ என்ன? சரி.
அதுக்கு முன்னாடியே வந்தேன்னு வை, ரெண்டு பேரும் சேர்ந்து ரூம் தேட வேண்டியது வரும்.
ஆ இல்ல நான் பின்னாடியே வரேன். ஆ
பின்னாடியே வர்றியா? ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்குமே ஜபர்தஸ்தா வராத, அடக்கி வாசி.
அட நல்ல ஆளியா. Mister Ganesh, brother, mister Ganesh.
ஐயோ, நீயா?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ நோ நோ, என்ன மேடம் விழ போனீங்க, காப்பாத்தன ரேப் ரேப்னு கத்துறீங்க?
இல்லையா, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அன்னைக்கு ஏதோ போட்டோ அனுப்பி குழப்பின, இப்ப நேரடியா கலாட்டா பண்ண வந்திருக்கியா?
என்ன தெரியும்?
போயா வெளியில.
என்ன குழப்பம், என்ன போட்டோ, என்ன சொல்றீங்க நீங்க?
இல்ல இல்ல, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீ முதல்ல போ வெளியே.
என்ன நீ வா போன்னு மரியாதை இல்லாம பேசுறீங்க? மேடம் உங்களை என் ஃப்ரெண்ட கூப்பிடுங்க.
யாரு அந்த ஸ்டூபிட் ஃபெலோ? இங்க பாரு, நீ இப்ப போலன்னா நான் போலீஸ் கூப்பிடுவேன். போலீஸ்!
இப்ப என்ன பண்ணிட்டான்னு போலீஸ் கூப்பிடுறீங்க நீங்க?
போயா வெளியில,
என்ன நீ வாயா போய இந்த நான் சொல்லிட்டேன் உனக்கு.
போயா வெளியில போ.
என்ன நீ ஆம்பளை பார்க்காம தொட்டு பேசுற?
என்ன நீ போட்டு பேசுறியா? நான் அப்படிதான் பேசுவேன். என் வீட்டுக்குள்ள வந்துட்டு கையோடிக்கிற கையோடிக்கிற
சிவராமகிருஷ்ணன், சிவராமகிருஷ்ணன், சிவராமன், சிவராமன், என்னங்க கலாட்டா?
சார், இந்த பொண்ணு என்ன இன்சல்ட் பண்ணிட்டா.
என்ன இன்சல்ட் கன்சல்ட்?
இது உங்க வைஃப் தானே?
ஐயோ, ஏன் ஒய்ஃப் இங்க இருக்கா, எதுக்கு நீ சண்டை போடுற?
அப்ப இது பேய் பிசாசு, ஆமா பூதம்.
அது யாரோ, நம்ம வீடு அங்க இருக்கு. அட என்னப்பா நீ வாப்பா, ஒட்டி
நடக்கிறதே
ஏய், உன்னை விட்டா
புடுங்கடி, வா
வேற, அப்புறம் பேய் ஆயிடுவேன்.
நம்பர் அடிச்சா யாருன்னு தேடி விட்டு நீ?
போப்பா, இழுத்து போடு போ.
ஏய், என்ன?
பேயா?
ஆமா, போடி போடி.
வாயா, மூஞ்ச பேய் தர்றானா இல்லையான்னு பாரு.
ஓய் ஏய் ஏய்,
மூஞ்சிய பாரு.
போங்க.
பொண்ணா அது? என்ன பேச்சு பேசுற?
அவ கிடக்கிற ரப்பர் பேண்ட், நீங்க போங்க பிரதர்.
செத்தா போயா, உன்ன மாதிரி நிறைய ஆளை பாத்துட்டேன்.
ஏய், வாயை தச்சிருவேன் ஜாக்கிரதை.
போயா.
ஏய் போடி.
ஓய், குரல் கொடுக்கற வேலையில வச்சுக்காத.
ஓய்
நீ போமா, என்ன ரவுடி மாதிரி பேசுற?
ஓய், உன் ஃப்ரெண்டு கொஞ்சம் அடக்கி வை சொல்லிட்டேன்.
ஏய், நீ முதல்ல பொம்பளை அடக்கமா பேச கத்துக்க.
அட நீ போமா, போங்க பிரதர். பிரதர்
என்ன பிரதர்,
பிச்சுடுவேன் பிச்சு.
ஒரு நிமிஷம், அவளை ரெண்டுல ஒண்ணு பாத்துறேனே.
அட ரெண்டு ஒண்ணு மூணு ஒண்ணு போங்க.
ச்சே, கொஞ்ச நேரம் அவகிட்ட விட்டுருக்கலாமே. பிச்சிருப்பா பிச்சு.
அட வாங்க பிரதர், அவகிட்ட போய் கத்திட்டு.
ஆமா,
என்ன பிரதர் முத முதல்ல என் வீட்டுக்கு வந்து இப்படி கலாட்டா பண்றீங்க?
எல்லாம் உங்க தப்பு தான்.
என்ன என் தப்பு
இப்படி ஒரு அலிபாபா குகையில தங்கி இருக்கேன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சே.
பிரதர்? நான் கொடுத்த அட்வான்ஸ்க்கு இந்த குகையே மேலு.
இங்க பாருங்க, நீங்க உள்ள போறத பாத்திருக்க, வெளியே வரத பாத்திருக்க, இப்படி மாடியில தங்கி இருக்கீங்க சொல்லிருக்கலாம் இல்லையா?
நாளைக்கு இருந்து ஆரம்பிக்கிறேன். நான் மாடியில் தங்கியிருக்கேன், நான் மாடியில் தங்கியிருக்கேன் மைக் செட் வச்சு சொல்றேன். பிரதர், ஆறு மாசம் வாடகை பாக்கி, சத்தம் போட்டு பேசாதீங்க. வீட்டுக்காரன் ஜம்ப் பண்ணி மேல வந்தா நம்ம மூணு பேர் அவுட்ல நிக்கணும். லட்சுமண, ராம, சீதை பதினாலு வருஷம் காட்டுக்குள்ள சிட்டிய பார்க்கவே முடியாது.
என்ன பிரதர் சொல்றீங்க?
என்ன பாக்கின்னு சொன்னா நீங்க கொடுக்க போறீங்களா?
அதெல்லாம் இல்ல
பின்ன ஐநூறு ரூபாய் கொடுத்ததுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் கிடைக்கும்.
என்னது ஐநூறு ரூபாய் கொடுத்தாரா?
அது வேற யாருக்கோ கொடுத்தாரு, நீங்க போங்க. டென்ஷனா இருக்கீங்க, ஏதாவது சாப்பிட்டா சரியா போயிடும். ஏய், போய் ஒரு கப் காபி கொண்டா,
காப்பித்தூள் இல்ல,
ஒரு டீ கொண்டா.
சர்க்கரை இல்ல,
சரி, ஒரு முட்டை உடைச்சு போட்டு ஆம்லெட் போட்டு எடுத்துட்டு வா.
கோழி செத்து போச்சு.
கோழி எல்லாம் செத்து போகுது, நீ ஏன் உயிரோடு இருக்க?
ஆ, உள்ள வா சொல்றேன்.
ஏய் நில்லடி, என்ன ஒரு மாதிரியா பேசிட்டு போற?
பிரதர், பிரதர் வேண்டாம் பிரதர்.
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது பிரதர்.
ஐயோ சிஸ்டர், எனக்கு ஒரு டம்ளர் பச்சை தண்ணி கொடுத்தா போதும்.
ஏன் ஏன் தண்ணி கேக்குறீங்க? இப்ப நான் கேட்டதெல்லாம் இல்லையா, மொத்தமா வாங்கி போட்டுருக்கேன். இல்ல பிரதர், ஒரு விருந்தாளி வீட்டுக்கு கூட்டு வந்து அந்த பொம்பளைங்களை இப்படி மூஞ்சிய கோணைய வச்சுட்டு பேசுறது பிரதர், அதெல்லாம் என்கிட்ட நடக்காது.
அப்படிலாம் இல்லைங்க
உள்ள போனா உக்காந்து கஞ்சி கஞ்சி காய்ச்சிருவேன் பிரதர், விடுங்க இன்னைக்கு.
பிரதர். பிரதர் வேண்டாம் வேண்டாம் பிரதர், பிரதர் எதை அடிச்சாதீங்க பிரதர்.
ஏய்
ஐயோ ஹலோ
பத்மா, பத்மா,
வெளியில என்னமோ ரொம்ப சவுண்ட் விட்டீங்க.
இல்ல இல்ல, அது ஒண்ணும் சவுண்ட் இல்ல. என் ஃப்ரெண்டு டென்ஷனா வந்தாரு, அதே டென்ஷன் நான் அப்படியே.
அதுக்கு என்கிட்டயே பந்தாவா?
உன்கிட்ட பந்தா பண்ண முடியுமா? நீ என் ஒய்ஃப் ஆச்சே.
பின்ன காஃபிய போடு, டீய போடு, முட்டைய போடுன்றீங்க. வீட்டுல இருந்தா தானே போடுறதுக்கு. வாங்குற சம்பளத்துல முக்கால்வாசி ஒயின் ஷாப்லயே கொடுத்துட்டு வந்துறீங்க. மீதி பணத்துல அரிசிய கூட வாங்க முடியல. மளிகை கடைக்காரன் என்ன என் மச்சானா?
அவனையா உன் மச்சான் ஆக்குற? வாலிம குறை குறை. உன்னை பத்தி என் ஃப்ரெண்டு கிட்ட நல்ல பொண்ணுன்னு சொல்லியிருக்கேன், வேற டேமேஜ் ஆக்காத. சரி, சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்கேன்?
ரெண்டே ரெண்டு தோசை மட்டும் இருக்கு.
ஏன் இன்னும் ரெண்டு சுட்டா கெட்டு போயிருவியா?
சட்டையில மாவு இருந்தா தானே.
வாலிம குறை குறை. இந்த ரெண்டு தோசைய அவர் ஆளை பாத்தியல்ல, அவருக்கே பத்தாது, அப்புறம் நான் என்னத்தை சாப்பிடுறது?
ரெண்டு பேரும் டிவைட் பண்ணி சாப்பிடுங்க.
ஓ, டிவைட், அதாவது கப் டீய ஒன் பை டூ ஆக்குற மாதிரி சொல்றேன்.
அதேதான்.
சரி, நான் பேச வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். அந்த ரெண்டு தோசையை எடுத்து வை. அந்த தோசைய நான் என்ன பாடுபடுத்துறேன் பார். ஏய், நிறுத்துடு. என்ன தோசை இது? வெரைட்டி மாதிரி சுட்டு வச்சிருக்கேன், இத மனுஷன் மாதிரி.
ஏன் பிரதர், நல்ல பூ மாதிரி இருக்க பிரதர்.
என்னது வைங்க பிரதர், மனுஷன் சாப்பிடுவானா அத?
என்ன
நீங்க பாக்காத தோசையா? எத்தனை பேப்பர் ரோஸ் சாப்பிட்டு இருப்பீங்க. விருந்தாளி வந்து இதை சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஆகிட்டா யார் பதில் சொல்றது?
என்ன பிரதர் நீங்க சொல்,
இத சாப்பிடுறதுக்கு பட்டினி கிடக்கலாம் பிரதர். எழுந்திரிங்க பிரதர், எழுந்திரிங்க பிரதர்.
அதெல்லாம் இல்ல பிரதர்.
ஏய், இதை எடுத்துட்டு போய் உள்ள வை, எடுத்துட்டு போய் உள்ள வைடி.
பிரதர் பிரதர் என்ன பிரதர் சாப்பிடலையா?
வாங்க பிரதர்.
ஹலோ
ஹலோ தேன்மொழி மேடமா?
ஆமாங்க, யார் பேசுறது?
சிவராமகிருஷ்ணன், உங்க கவிதைக்கு ரசிகன், ஞாபகம் இருக்குங்களா?
குட் ஈவினிங் சார், எப்படி இருக்கீங்க?
இப்ப கொஞ்சம் மூட் அவுட்டா இருக்கேன் மேடம். மனசை ரிலாக்ஸ் பண்றதுக்காக தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிருக்கேன்.
ஏன் சார் என்னாச்சு?
ஒண்ணுல முன்ன பின்ன தெரியாத ஒரு பொண்ணு என்கிட்ட ரொம்ப ரகலை பண்ணிடுச்சுங்க.
எனக்கும் அதே ப்ராப்ளம் தான் சார். முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆளு என்னையும் பயங்கரமா மூட் அவுட் பண்ணிட்டாரு. உங்ககிட்ட பேசுறதுனால எனக்கும் சந்தோஷமா இருக்கு.
Thank you thank you madam. அப்புறம் மேடம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பட்டிமன்றத்துல நீங்க அடிக்கடி கலந்துக்கிறதா சொன்னீங்களே, எனக்கும் அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் மேடம்.
ஆமா.
அடுத்த பட்டிமன்றத்துல நான் பேசுற மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுங்களேன் பிளீஸ்.
ஷுவர் சார், நிச்சயமா ஹெல்ப் பண்றேன். நீங்க நல்லா பேசுவீங்களா சார்?
என்ன பத்தி நானே எப்படி பெருமையா சொல்லிக்கிறது? ஒரு தடவை மேடையில ஏத்தி பாருங்க, அப்புறம் நான் எப்படி பேசுறேன் நீங்களே சொல்லுவீங்க.
ம் சரி சார், இன்னும் நாலஞ்சு நாள்ல ஒரு நல்ல ப்ரோக்ராம் இருக்கு, அதுல கண்டிப்பா நான் உங்க பேரை கொடுத்துறேன்.
Thank you thank you thank you
Ramakrishnan brother, நல்லா தூங்குது பாட்டி. ஏய் பத்மா, பத்மா.
என்னங்க உங்க ஃப்ரெண்டு வேற இருக்காரு, இப்ப போய் இதெல்லாம்
ஐயோ, நான் அதுக்கு கூப்பிடலடி, பசி தாங்க முடியல. அந்த ரெண்டு தோசை எடுத்து வச்சிருக்கியே, அதை கொண்டா பிச்சு போட்டுக்கிறேன்.
உங்களோட பெரிய தொல்லையா போச்சு.
ஆமாமா, உன்னை கட்டிட்டதுக்கு அப்புறம் தான் தொல்லையே எனக்கு ஆரம்பம்.
இந்தாங்க.
ஏய், சட்னி எங்கடி?
இல்ல.
பரவாயில்ல, அப்படியே திங்கிறேன்.
பிரதர். எனக்கு ஒண்ணு
எனக்கு தோசை வேண்டாம்.
இந்த வீட்டுல வந்து தங்க நம்பரு.